அத்தியாயம் 35. புலி வருது புலி வருதுன்னாக 5ஆம் மாசமே புலி வந்து அரட்டிருச்சு ஊரை. சீலையை துவைச்சு தரையில காய போட்ட மாதிரி அளவா வந்துகிட்டு இருந்த ஆத்து தண்ணி அணைகட்டி முடிக்க கங்கு கரை இல்லாம பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. மரம், மட்டை, செடி, செத்தை, முள்ளு, மரம், கட்டை, கதவு, செத்த எருமை, அழுகின ஆடு எல்லாத்தையும் அடியோட அரிச்சுக்கிட்டு 3 பாகம் பூமியை முழுங்கினது நான் தானேன்னு மூச்சு விடாம பேசிக்கிட்டு செக்கச்சவேர்னு அலைகளை படை திரட்டி வருது அணை தண்ணி. வரட்டும், வாரபோது பாத்துக்கிறலாம்னு சாவகாசமா காலை நீட்டி கொட்டா பாக்க வாயில போட்டு சுளுக்கெடுத்த வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடவிக்கிட்டு இருந்த ஆளுக அணைக்கட்டு தண்ணி ஏற ஏற அரண்டு போனாக. தீ பிடிச்ச வீட்டுல பொருள் எடுத்த மாதிரி கைக்கு சிக்குனதை அள்ளிக்கிட்டு அவசர அவசரமா காலியாகுதுக ஊருக. கள்ளிப்பட்டி, மேட்டூரு, சொக்கத்தேவன்பட்டி இந்த 3 ஊருக மட்டும் மேடுகள்ல இருந்த ஊருக. இந்த 3 ஊர்களை தவிர மற்ற ஊர்களில் ஈ காக்கா கிடையாது. எல்லாரும் போயிட்டாக. மனுஷங்க காலி பண்ணின ஊர்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்து குடியேறுது. 72 அடி அணையில 32 அடி தண்ணி ஏறினப்பவே 7-8 ஊருக கிணத்துக்குள்ள விழுந்த முக்கா துட்டுக மாதிரி முங்கி போயிருச்சுக. ஆடு மாடு மேய்க்க போன பயலுகளும் பொண்ணுகளும் கள்ளிப்பட்டிக்குள்ள ஓடி வந்து அன்னாட அன்னாட ஆளுக்கு ஒரு தகவல் சொல்றாக. பன்னியான் வீடு முங்கி போச்சு. பன்னியான் வீட்டுக்கு மேற்கே இருந்த பனைமரமும் முங்கி போச்சு. பனைமரத்து உச்சியில பச்சை ஓலையும் தூக்கணாங்குருவி கூடுந்தான் தெரியுது. காமக்காப்பட்டி கம்மா ஓரமா இருந்த மொட்டையன் பாறைய தண்ணி முழுங்கிருச்சையா. அஞ்சாள் மட்டும் உயரம் மொட்டையன் பாறை. இப்ப தண்ணிக்குள்ள படுத்திருக்கிற யானை மாதிரி முதுகு மட்டும்தான் தெரியுது. வடமலை நாயக்கன்பட்டி கொண்டம்மா கரடு என்ன உயரம், அதுல ஆள் ஏறவும் முடியாது, மேய ஆடேறவும் முடியாது. அந்த கரட்டையே உச்சியில் இருக்கிற இச்சி மரம் தவிர மொழுக்குன்னு முழுங்கிருச்சப்பா தண்ணி. வகுத்துல புளிய கரைக்கிற தகவல் வர வர கதிகலங்கி போச்சு கள்ளிப்பட்டி. இதுக்கு மேலையும் தண்ணி பிடிக்காது தண்ணி பிடிக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒட்டு கோவணத்தையும் விட்டுட்டு ஊரை விட்டு ஓட வேண்டியதுதான். ஆடு மாடு கோழிய கையில புடிச்சு சட்டி பொட்டிய தூக்க தயாராயிருச்சு கள்ளிப்பட்டி. தெக்கு தோட்டம் விளைஞ்சு நிக்கிது கம்பங்காடு. கடைசி அறுவடை. பே தேவர் கண்ணுல கண்ணீர், நடுங்குது ஈரக்கொலை, ஒடுங்குது உசுறு. கம்பங்காட்டு பாறையில நின்னு பார்த்தா தூரத்துல அணைக்கட்டு தண்ணி விறுவிறுன்னு ஏறி வாரது தெரியுது. என்னமோ கிடையாடு பிடிக்க ஓனாய் ஓடி வர்ற மாதிரி இருக்கு. அந்த வைரவனையும் சீலக்காரையும் நினைச்சு கன்னத்துல சாறை சாறையா ஒழுகுன கண்ணீர்ல நெஞ்சில முளைச்ச நரைமுடியெல்லாம் நனைஞ்சு போக ஊதுபத்தி சூடம் கொளுத்தி வச்சு கடைசி அறுவடைக்கு சாமி கும்பிடுறாரு பேயத்தேவர். கையில பன்னருவாளோட கலங்கன கண்ணோட தாத்தாவையே பார்த்து நிக்கிறான் முக்கராசு. கம்பங்காட்ட பாக்குறாரு, பூமிய பாக்குறாரு.
அழுத கண்ணோட தலையை தூக்கி ஆகாயம் பாக்குறாரு. உள்ளங்கையில கொளுத்தி வச்ச சூடம் சுடுறதும் தெரியாம அது அமர்ந்து போற வரைக்கும் கையிலேயே ஏந்தி ஆவேசமா நிக்கிறாரு. பிறகு உருமால அவுத்து இடுப்புல இறுக்கி கட்டி பன்னருவாளை எடுத்து கம்பங்காட்ட நெரபுடிச்சு ஒரு சூறாவளி காத்து சுத்துற மாதிரி கரகர கரர்னு கருதறுத்து போறாரு. ஒரு அருளும் ஆவேசமும் கூடி வந்து உடுக்கடிக்காத கோடாங்கி மாதிரி உச்ச குரல்ல ஒப்பு சொல்லி அவரா அழுது பாடுறாரு. பொன்விளையுங்காடு, பூர்வீகம் பெருங்காடு, நல்ல பொலி காடு, நாளைக்கு என்னதில்ல. காடையெல்லாம் எறபறக்க கதுவாளி முட்டையிட நாலு போக விளைஞ்ச காடு, நாளைக்கு என்னதில்ல. சடை சடையா தானியங்க, சரஞ்சரமா தட்டாங்க, நச்சுன்னு புடிச்ச காடு, நாளைக்கு என்னதில்ல. கடைசி அறுவடைக்கு கையோட தெம்பும் இல்ல. கருதறுக்கும் பன்னருவா கழுத்தறுத்தா தும்பம் இல்ல. நெஞ்சமுட்டும் கண்ணீர் நில்லுன்னா நிக்குதில்ல. புடிச்சு வச்ச என் உசுறு போன்னா போகுதில்ல. உசுரையும் கண்ணீரையும் வார்த்தைகளையும் போட்டு குழைச்சு குழைச்சு கரகரத்த அடி தொண்டையில கிழவன் பாடி பாடி கருதருக்கு விக்கி விக்கி அழுது பின்னாலேயே போறா மொக்கராசு. கொம்புல கயிறை சுத்த விட்டு வண்டி மாடுக ரெண்டு மட்டும் கிழவன் குரலை கேட்டு அருகம்புல் மேறதை விட்டுட்டு அண்ணாந்து பாக்குதுக. மொழி புரியாத சீவாத்திகளுக்கும் வழி புரிஞ்சிருக்கும் போலிருக்கு. கம்பங்கருதுகளை வண்டியில ஏத்தி ஊருக்கு வெளியில இருக்கிற களத்துல கொட்டிட்டு அந்தி மசங்க ஊருக்குள்ள போனா ஊரே அல்லோல கல்லோல பட்டு நிக்கிது. பாதி சனம் ஊரை விட்டு போயிருச்சு, மீதி சனம் போய்கிட்டு இருக்கு. வண்டிகள்ல சாமான் சட்டை ஏத்திக்கிட்டு அழுது புலம்பி போறாக ஆளுக. வளர்த்த கோழிகளையெல்லாம் ஒரே கயித்துல காலுகளை கட்டி தோள்ல கோழி தோரணம் போட்டு மூக்க தொடச்சுக்கிட்டே போறா முத்துக்காளி பொண்டாட்டி. அவ பின்னாலேயே முந்தானைய புடிச்சுக்கிட்டு என் ஓலைப்பட்டிய காணோம், என் ஓலைப்பட்டிய காணாம்னு அணத்திக்கிட்டே போறா. கண்ணும் மூக்கும் ஒழுகிக்கிட்டே அவ பேத்தி. மறந்து விட்டுட்டு போன விளக்கமாத்தையும் உலக்கையும் ஓடி போய் எடுத்துட்டு வந்து விளக்கமாத்துல புருஷனை ஒரு போடு போட்டா பித்துக்காலன் பொண்டாட்டி. கூறுகட்ட ஆள், விளக்கமாத்த மறந்துட்டு வந்துட்டியே, விளங்குவியா? நானும் உன்னைய மாதிரி புத்திய பொடனியில வச்ச பொம்பளையா இருந்தா விளக்கமாறு தண்ணியில போயிருக்குமா இல்லையா? விளக்கமாத்த அடியும் அவ வெத்தலை எச்சியும் சேர்ந்து விழுந்துச்சு பித்துக்காலு பெருமாளு மூஞ்சியில. நல்ல வேலை உலக்கைய மறந்து வச்சதுக்கு உலக்கையில போடாம விட்டாலேன்னு பெருங்கொண்ட சந்தோஷப்பட்டான் பெருமாளு. வீடு போச்சே, வாசல் போச்சே, நிலக்கதவு போச்சே, நிலம் போச்சேன்னு ஆசாரி அழுது புலம்பி வாரப்ப பொடி மட்ட டப்பாவை விட்டுட்டு வந்துட்டேன் போல இருக்கேன்னு யானை மாதிரி முழு உடம்பையும் பின்பக்கமா திருப்பி பொடி நடையா போயிட்டு வந்துடலாம்னு யோசிக்குது பின்னத்தேவன் பட்டி பெருசுக. அம்பலக்கல்ல ஓரமா கட்ட வண்டிய நிறுத்தி மலார்னு தரையில தவ்வி வெளியேறின ஆளுகளை வழிமறிச்சாரு பேயத்தேவர். என்னப்பா இன்னைக்கே ஊரை விட்டு போறீங்க? என்னப்பா பண்ண சொல்ற? தண்ணியில சாக வேணாம், எங்கேயாச்சும் போய் தரையில சாகலாம்னு போறோம். கள்ளிப்பட்டி மேட்ல இருக்கப்பா, காடு கரை நாடு நகரமெல்லாம் முங்குனாலும் கள்ளிப்பட்டி முங்காதப்பா. நேத்து வரைக்கும் அப்படித்தான் நினைச்சோம், விதி விடுதா?
32 அடி தண்ணி வந்ததுக்கே பன்னியான் வீட்டு பனைமரத்தை காணமாம். மொட்டையன் பாறை முக்காலே அரைக்கா முங்கி போச்சான். கொண்டம்மா கரட்ல இச்சி மரம்தான் மிச்சமா. 40-45 அடி தண்ணி ஏறுதுன்னு வச்சுக்கோங்க. அணை தண்ணியில அச்சு வெள்ளம் மாதிரி கரைஞ்சிருமா இல்லையா கள்ளிப்பட்டி? போறோமப்பா, பொழப்ப பார்க்கணுமப்பா. பெரிய குளமோ தாமரை குளமோ, வடுகப்பட்டியோ மேமங்கலமோ, செயமங்கலமோ கெங்குவார்பட்டியோ, உள்ள நாள் இருந்துட்டு உசுரை எங்க விட போறோமோ அங்க போறோம். பெரியவரே, பேயத்தேவரே, அணைக்கட்டு தண்ணிய மெதமா நினைக்காதீங்கப்பா. கழுது புலி மாதிரி பம்மிக்கிட்டே இருந்து பாஞ்சிரும். நீயும் காலாகாலத்துல காலி பண்ணிரப்பா. ஒரு மண்ணில் பிறந்தோம், ஒன்னா வளர்ந்தோம், ஒரே தண்ணி குடிச்சோம். ஒன்று எங்களோட நீ வந்துரு, இல்ல உன்னோட நாங்க வாரோம். தோல்ல ஆட்டுக்குட்டிய போட்டுக்கிட்டே பேயத்தேவர் கையை பிடிச்சுக்கிட்டு செவத்த வீரன் பேசின பேச்சுல ரெண்டு பேருக்குமே கண்ணீர் வந்துருச்சு. காலம் போன கடைசியில கண்ணீர் வத்தி போன வயசுல ஊர் பெருசுக ரெண்டும் ஒன்ன ஒண்ணு கட்டி பிடிச்சு அழுகிறத பார்த்து மனசு கனத்து போய் மருகி நிக்கிது ஊரு. செவத்த வீரா, என் நல்லது கெட்டதுக்கெல்லாம் கூட இருந்த ஆளப்பா நீ. ஐயா ஆசாரி, பெத்த தாயி வேறனாலும் ஒத்த தாயி பெத்த மக்களா வாழ்ந்துட்டோமப்பா இந்த மண்ணில். என்னமோ இந்த மண்ணை விட்டு போகாதடா மகனேன்னு உள் மனசுக்குள்ள ஒரு கவுளி கடந்து கத்திக்கிட்டே இருக்கு. பாப்போம் என் தலையில என்ன எழுதியிருக்குன்னு பாப்போம். அப்ப நாங்க முன்னால போறோம், நீங்க பின்னாலேயே வாங்க. எந்த அடுப்புல எந்த விறகுல எங்க கஞ்சி கொதிக்க போகுதுன்னு தெரியல. போறோம், முன்னால போறோம், பொழைச்சு கிடந்தா பாப்போம். ஒரு கையில சுமைய புடிச்சுக்கிட்டு ஒரு கையில கண்ணை தொடச்சுக்கிட்டே போறவங்களை பார்த்து பேச்சு மூச்சு இல்லாம பேயத்தேவர் நிக்க ஒரு 300 அடி முன்னுக்கு போன ஆளுக பொசுக்குன்னு நின்னாக. பேயத்தேவரை தேடி செவத்த வீரன் பின்னுக்கு வரவும் எல்லாரும் அவர் பின்னாலேயே வந்தாக. சீமை விட்டு சீமை போய் பொழைச்சாலும் கண்டம் விட்டு கண்டம் போய் பொழைச்சாலும் பிறந்த மண்ணோட புடிமண்ணு வேணுமா இல்லையா? இந்த ஊர்லயே பெரிய மனுஷன் யாரு? இந்த மண்ணில் எங்களுக்கு முன்னுக்கு பிறந்த மூத்த ஆளு யாரு? நீதானப்பா. உன் கை வாழ்ந்த கையப்பா, வளமான கையப்பா. உன் கையால புடிமண்ணை எடுத்து போடு, மடியில வாங்கிக்கிறோம். பொழைக்க போற இடத்துல புடிமண்ணை போட்டு வீடோ கோயிலோ கட்டிக்கிறோம். நாளை பின்ன வந்து புடிமண்ணு எடுக்கவும் இந்த பூமி இருக்குமோ இருக்காதோ. போடப்பா, புடிமண்ணு எடுத்து போடப்பா. செவத்த வீரன் தோல்ல கிடந்த துண்டேந்தி நிக்க கூட வந்த கூட்டமும் மடியேந்தி நிக்கிது. பித்து பிடிச்ச ஆளு மாதிரி நிக்கிறாரு பேயத்தேவர். அடைக்குது தொண்டை, வலிக்குது நெஞ்சு. உடம்புல இருக்கிற கண்ணீரெல்லாம் ஒரு சொட்டு மிச்சமில்லாம ஒழுகுது தார தாரையா. ஆகாயத்தையும் பூமியையும் அவர் கையெடுத்து கும்பிட்டு ஒரு பெருமூச்சு விட்டு கண்ணை மூடி கவிந்த இமை போய் கண்ணீர் கத்தரிக்க கடைசி கண்ணீர் சொட்டும் துண்டா ஓடி போய் தூர விழுகுது. ஆடாம அசையாம அப்படியே மண்ணில் உட்கார்ந்தாரு. மண்டி போட்டாரு. மண்ணை தொட்டு கும்பிட்டாரு. ரெண்டு கையையும் அகலமா விரிச்சு மண்ணை அள்ளுனாரு. கை நடுங்க உதடு துடிக்க எந்திரிச்சாரு. செவத்த வீரன் துண்டுல கொட்டுனார். மடியேந்தி நின்னவங்களுக்கெல்லாம் மண்ணள்ளி போட்டாரு. தங்கத்தூளா நினைச்சு அந்த மண்ணை முந்தானையில முடிஞ்சுக்கிட்டு கள்ளிப்பட்டி ஆளுக கத்தாழங்காட்டு வழியே வடக்கு முன்ன பொணமா நடந்து போறாக.
மீசையும் வாலும் மட்டும் இளைக்காம வயிறும் தோலும் வத்தி போன ஒரு பூனை எந்த வண்டியிலையாவது தன்னை ஏத்திக்கிருவாகலான்னு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு எந்த வண்டியிலையும் இடமில்லாம வான்னு கேட்கவும் ஆள் இல்லாம எல்லா காலுக்கு கீழேயும் பந்து மாதிரி மிதிப்பட்டு வழி பொறுத்து கத்திக்கிட்டே வழி கூடி போகுது. செவத்த வீரன் வீட்டு வெள்ளை நாய் மட்டும் அம்பலக்கல்லுக்கு கீழே என் கணா முடியிற மட்டும் காலி பண்ண சொல்லாதீங்கப்பாங்கிற மாதிரி ஒரு காலை தூக்கி வயிற்று பக்கம் ஈயடிச்சுக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருக்கு. அரசங்குட்டிக்கு கீழே அம்பலக்கல்லு மேல துண்டை உதறி விரிச்சு ரெண்டு கையும் கூட்டி தலைக்கு வச்சு கண்ணில் ஒரு பொட்டு உறக்கமில்லாம புரண்டு புரண்டு படுத்து விடிய விடிய யோசிச்சாரு பேயத்தேவர். அவரு உறக்க வராம நட்சத்திரங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அதே நடு சாமத்துல கம்மங்காட்ட முங்கி அவர் உசுர கொடுத்து வெட்டின கிணத்த ஒரே மடக்குல குடிச்சிட்டு வேட்டை நாய் மாதிரி காலை தூக்கி விறுவிறுன்னு ஏறி வருது தண்ணி. புத்தியில திடீர்னு தீ பிடிக்குது பேயத்தேவருக்கு. ஊரே காலி பண்ணி போயிருச்சே, நல்ல பாம்பு கடிச்ச விஷம் மாதிரி தண்ணி வேற விறுவிறுன்னு ஏறுதுங்கிறாங்களே, கள்ளிப்பட்டி முங்குமா முங்காதா? ஒருவேளை முங்கிருச்சுன்னா விடிஞ்சும் விடியாம எந்திரிச்சு உள்ளங்கை ரெண்டையும் கரகரன்னு தேய்ச்சி கை சூட்டை கொண்டு போய் கண்ணுக்குள்ள வைக்கிறப்ப உசுர கையில புடிச்சு ஓடி வந்தான் செம்பட்டை. ஐயா, ஆல முங்க வருதையா அண தண்ணி, உங்க கம்பங்காடு முங்கி இண்டங்காடு ஏறுதையா, சோளக்காட்டுக்கு காவலுக்கு படுத்திருந்தேன், கொல்லாம விடமாட்டேன்னு கூடவே வருதையா, நிண்டா முங்குது, நடந்தா மிரட்டுது, ஓடுனா விரட்டுது, இன்ன நேரமெண்டு இல்ல கள்ளிப்பட்டிய முங்குறது, சட்டுப்புட்டுன்னு வண்டியை பூட்டி சட்டி புட்டியை ஏத்தையா. செம்பட்டை அபாய சங்க ஓங்கி ஊதிட்டு ஒரே ஓட்டமா ஓடி போய் சாக கிடக்கிற அவன் ஆத்தால தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல நிக்காம ஓடியே போனான். வருஷ நாட்டு ஆடி காத்து ஒய்யின்னு அடிச்சு நாதி இல்லாத ஊர்ல நாட்டாம பண்ணிட்டு போகுது. நஷ்ட ஈடு கொடுத்த சர்க்காரு பல வீடுகள்ல எடுக்கவும் விடல, ஏலமும் விடல. காத்துல பறந்து வந்த தகரம் ஒண்ணு அவர் கழுத்து வரைக்கும் விருட்டுன்னு வந்துட்டு தசை மாறி வேறெங்கேயோ போய் விழுகுது. ஒத்தாசைக்கு ஆள் இல்லாம ஒத்தால நிக்கிறாரு பேயத்தேவரு. சி, போட்ட கணக்கு தப்பு கணக்கா போச்சே. இந்த மண்ணில தான் இருந்தாகணுங்கிறது எனக்கு நியாயமா இருக்கலாம், என்ன நம்பி இருக்கிற சீவன்களுக்கு நியாயமா இருக்குமா? சரி, ஊரை விட்டு போயிருவோம், தண்ணி பிடிக்காம இருந்தா வந்து பொழைச்சுக்கிருவோம். ஏலே மொக்க, பூட்ரா வண்டிய, ஏத்துறா சாமான, படபடன்னு உத்தரவு போட்டாரு பேயத்தேவர். களத்துல கிடக்கிற கருத அள்ளி கடத்துறதா, தட்டுமுட்டு சாமான் எடுக்கிறதா, தானியத்தை தூக்குறதா, கதவு நல சன்னலை இடிச்சு எடுக்கிறதா, அவசர ஆத்திரத்துல புத்தி வேலை செய்யாது மனுஷனுக்கு. ஆடி காத்துல அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடுற அரசங்குட்டி மாதிரி தட்டு தடுமாறி தவிச்ச மூளைய ஒரு நிதானத்துக்கு கொண்டு வந்து யோசிச்சு முடிவெடுத்தாரு. முதல்ல கரை சேர்க்க வேண்டியது ஆளுக, அப்புறம் ஆடு மாடுக, பிறகு தட்டுமுட்டு சாமாங்க, தானியங்க, கடைசியா கதவு நில சன்னலுக. எம்மா முருகாயி, மின்னலு, ஏறுங்க ஆத்தா வண்டியில. ஏலே மொக்க, மாடுகளை வண்டியில போட்டு ஆடு கோழிகளை வண்டியில ஏத்து, முக்கியமான மூட்டை முடிச்சுகளை மட்டும் உங்க மடியில வச்சுக்கோங்க அம்மா. ஏறுங்க ஏறுங்க.
உங்களை வெள்ளையம்மா பாறையில வெரசா விட்டுட்டு வெரசா வரணும். 4-5 நடை அடிச்சாதான் நம்ம பொருள் நம்மளுது. தொழுவுல கட்டி கிடந்த ஆடு மாடுகளை அவுத்து முன்னுக்கு போங்கன்னு சத்தம் போட்டு பத்தி விட்டான் முக்கராசு. சும்மா சுழட்டி சுழட்டி அடிக்குது ஆடி காத்து. எங்கேயோ நடக்க மாட்டாத நாய் ஒண்ணு ஊன்னு ஊளையிடுது. குச்சி வீட்டு கூரை பிச்சுக்கிட்டு பறக்குது. கைக்கு சிக்கின சாமான்களையெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு தட்டு தடுமாறி வண்டியில ஏறி ஒரு தகர பெட்டிய மடியில புடிச்சு உக்காந்தா முருகாயி. வண்டி புறப்படுற நேரத்துல இருங்க இருங்க இந்தா வந்துடுறேன்னு வண்டி சக்கரத்தை ஆரக்கால்ல கால் வச்சு பொசுக்குன்னு இறங்குனா. தொசுக்கு தொசுக்குன்னு ஒரே ஓட்டமா ஓடி போன வேகத்துல திரும்பி வந்தா. என்ன ஏதுன்னு எல்லாரும் பார்த்தாக. அவ கையில சீலை, அழகம்மா ஆவியும் வாசனையும் ஒட்டி இருக்கிற அந்த சீலை. இந்த சிரிக்கி ஞாபகத்துக்கு எட்டினது எனக்கு எட்டாம போச்சே. சந்தோஷமா தன்னைத்தானே திட்டிக்கிட்டாரு பேயத்தேவர். 2 ஆட்டுக்குட்டிகளை காலை புடிச்சு உட்கார்ந்திருந்தா மின்னலு. கோழி கூட்ட அமுக்கி உட்கார்ந்திருந்தா மொக்கராசு. அது பாட்டுக்கு அசை போட்டுக்கிட்டே வந்துச்சு. கட்டை வண்டிக்கு பின்னால கட்டி விட்டிருந்த வெள்ளாட்டங்கடா கன்னிமார் ஓடைய கடக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். அப்புறம் மேடேறிடலாம். வெள்ளையாம்பாறையில நிறுத்தினாரு வண்டிய. இறங்க சொன்னாரு எல்லாரையும். கொடசாச்சாரு வண்டிய. கொட்டுனாரு எல்லாத்தையும். ஊரடி தோட்டத்தை மீக்கிறதுக்காக சேர்த்து வச்ச 2000 சொச்ச ரூபா அவசர அவசரமா அவுத்து கொடுத்தாரு முருகாயி கையில. பண்ட பாத்திரங்களையும் தானியங்களையும் ரெண்டாம் நடையில கரை சேர்க்கணும். விரட்டுறாரு மாடுகளை. வெறி எடுத்து ஓடுதுக. வீட்டு வாசல்ல நெருங்குறப்ப ஆடி காத்தோட சேர்த்து அலசத்தமும் கேட்ட மாதிரி இருந்துச்சு. வண்டியை விட்டு குதிச்சு வீட்டு வாசல்ல இருந்த வேப்ப மரத்துல குபுக்குன்னு ஏறி தெக்க பார்த்த மொக்கராசு, தாத்தா நம்ம பொழப்பு போச்சு தாத்தா, நம்ம களத்துல காய போட்ட கம்பங்கிறதுகளை அணை தண்ணி அலையடிக்குது தாத்தான்னு உள் தொண்டை கிழிய கத்தினா. அணை தண்ணி நீர்மட்டம் 37 அடி தாண்டி 38ல போய் முட்டி நிக்குது. 1000 நல்ல பாம்பு ஒரே நேரத்துல படையெடுத்து படமெடுத்து உஸ்ஸு புஸ்ஸுன்னு சீறி வர்ற மாதிரி கள்ளிப்பட்டி எங்க கள்ளிப்பட்டி எங்கன்னு விசாரிச்சுக்கிட்டே பளிஞ்சடுகுடு பாடி வருதுக அணை தண்ணி அலைக.